தமிழகத்தில் தற்போதும் நடைமுறைப்படுத்தும் மிக பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு மூலம் வன்னியர்கள் அதிக அளவில் பயன்பெற்று வருவதாக தமிழக அரசு அளித்த தகவல் அறியும் உரிமைச் சட்ட தரவுகள் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட தகவலில், கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் தமிழக மருத்துவக் கல்லூரிகளுக்கு மொத்தம் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பது மாணவர்களில் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓரு மாணவர்கள் உள்ளனர். இது பதினொன்று புள்ளி நான்கு சதவீதமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசு வழங்கி வரும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட கூடுதலாக பதிமூணு புள்ளி எட்டு சதவீதம், அதாவது மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுகளில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தேர்ச்சி பெற்று நியமனம் பெற்ற இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு பேரில் வன்னியர்கள் மற்றும் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினைந்து பேர், இது பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதமாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குரூப் டூ தேர்வுகளில் நியமனம் பெற்ற ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேரில் வன்னியர்கள் இருநூத்தி எழுபது பேர், அதாவது பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதமாகும் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சீருடை பணியாளர் நியமன வாரியத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது காவல் உதவி ஆய்வாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இதில் பதினேழு சதவீதம் பேர் வன்னியர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையில் மருத்துவ சேவை நியமன வாரியத்தால் பணியமர்த்தப்பட்ட எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது உதவி அறுவை சிகிச்சை மருத்துவர்களில் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பேர் நியமிக்கப்பட்டனர். இதில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் வன்னியர்கள், அதாவது பதினேழு புள்ளி ஒன்று சதவீதமாகும் என்று கூறியுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நியமிக்கப்பட்ட முதுநிலை ஆசிரியர்கள் மூவாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேரில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது முன்னூற்றி எண்பத்தி மூணு பேர் வன்னியர்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு துணை ஆட்சியர்களில் அறுபத்தி மூணு பேர், அதாவது பதினொன்று புள்ளி ஆறு சதவீதத்தினர் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தவிர ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பொறியாளர்கள் நியமிக்கப்பட்டதில் பதினான்கு புள்ளி நான்கு சதவீதம், அதாவது இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் வன்னியர்கள் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ள புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மிக பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் வன்னிய சமுதாயத்தினர் அதிகமாகவே பயனடைந்து வருகின்றனர் என்று மொத்தத்தில் கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த புள்ளி விவரங்களுக்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இப்போது திடீரென வன்னியர்கள் குறித்த புள்ளி விவரங்களை மட்டும் திரித்து வெளியிட்டிருப்பது ஏன்? வன்னியர்களுக்கு கூடுதல் பிரதிநிதித்துவம் கிடைத்துவிட்டது என்ற மாயையை ஏற்படுத்துவதுதானே தமிழக அரசின் நோக்கம் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் சமூக நீதியை காப்பதில் திமுக அரசுக்கு அக்கறை இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இப்போது வரையிலான முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒவ்வொரு தேர்வாணையமும் நடத்திய போட்டித் தேர்வுகள் என்னென்ன என்று கேள்வி எழுப்பியுள்ள ராமதாஸ், மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட தொழிற்படிப்புகளில் அரசு நிறுவனங்களில் சேர்க்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு, அதில் ஒவ்வொரு வகுப்புக்கான இடஒதுக்கீட்டிலும் ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதித்துவம் எவ்வளவு, பொது பிரிவுக்கான முப்பத்தி ஓரு சதவீத இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதித்துவம் எவ்வளவு என்பது பற்றி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று ராமதாஸ் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் பாமகவுக்கு போட்டியாக விசிகவும் உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் வரிந்து கட்டிக்கொண்டு களத்தில் குதித்துள்ளது. அதாவது வன்னியர் சமூகத்தினர் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் ஆகியவற்றில் பெற்றுள்ள இடத்தோடு ஒப்பிடும்போது பறையர் ஆதிதிராவிடர் பெற்றுள்ள இடம் மிக மிக குறைவு என்று கூறியுள்ள விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் எம்பியுமான ரவிக்குமார், பறையர் ஆதிதிராவிடர் உள் ஒதுக்கீடு கேட்டால் தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி ரவிக்குமார் வெளியிட்டுள்ள பதிவில், ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அருந்ததியர் மக்கள் தொகை இருபத்தி ஓரு லட்சத்து ஐம்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து, தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொகை இருபத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து தொண்ணூத்தாறு, பறையர் ஆதிதிராவிடர் மக்கள் தொகை தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது என்று குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்தவர்களில் உள்ள பறையர் ஆதிதிராவிடரை இத்துடன் சேர்த்தால் இந்த எண்ணிக்கை ஒரு கோடியை தாண்டும் என்றும், இது ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அறிக்கையின் அடிப்படையில் கிறிஸ்துதாஸ் காந்தி தயாரித்தது என்றும் அவர் விளக்கமளித்திருக்கிறார். சற்று ஏறக்குறைய பறையர் ஆதிதிராவிடர் அளவு மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்தினர் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் ஆகியவற்றில் பெற்றுள்ள இடத்தோடு ஒப்பிடும்போது பறையர் ஆதிதிராவிடர் பெற்றுள்ள இடம் மிக மிக குறைவு என்பதை எவரும் ஒப்புக்கொள்வார்கள் என்றும் ரவிக்குமார் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு அரசு ஆர்டிஐ விண்ணப்பம் ஒன்றுக்கு வழங்கியுள்ள தகவலில் வேலைவாய்ப்பிலும் மருத்துவ படிப்பிலும் வன்னியர் சமூகத்தினர் பெற்றுள்ள இடங்களின் எண்ணிக்கையை கொடுத்துள்ளது. அவர்கள் கேட்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை விட கூடுதலாக அவர்கள் இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள் என்ற தகவல் ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. அவ்வாறு இருந்தும் அவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசு மறுக்கவில்லை. வன்னியர் சமூகத்தினருக்கு தமிழ்நாடு அரசு உள் ஒதுக்கீடு கொடுத்ததற்கு பிறகு வன்னியர்களை விட பொருளாதாரத்திலும் சமூக நிலையிலும் அரசியல் அதிகாரத்திலும் மிகவும் பின்தங்கியிருக்கிற பறையர் ஆதிதிராவிடரும் ஏன் அதுபோல உள் ஒதுக்கீடு கேட்கக்கூடாது என்ற கேள்வி பறையர் ஆதிதிராவிடர் மக்கள் மனதில் எழுந்துள்ளது என்று ரவிக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். தனிப்பட்ட உரையாடல்களில் அதை அவர்கள் வெளிப்படுத்தினாலும் தமிழ்நாடு அரசை நோக்கி அதை ஒரு கோரிக்கையாக இன்னும் முன்வைக்கவில்லை. அப்படி முன்வைத்தால் வன்னியர் உள் ஒதுக்கீட்டுக்காக முதலில் சட்டமியற்றிய அதிமுக அதை ஆதரிக்குமா? பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சட்டத்தை ஆதரிக்கும் தற்போதைய திமுக அரசு அதுபோல பறையர் ஆதிதிராவிடர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டத்தை இயற்றுமா தமிழ்நாடு அரசு? அவ்வாறு சட்டம் இயற்றினால் இப்போது பத்து புள்ளி ஐந்து சதவீத சட்டத்தை ஆதரிக்கும் நடுநிலையாளர்களும் மற்ற அரசியல் கட்சிகளும் அதை ஆதரிப்பார்களா என்று ரவிக்குமார் அடுத்தடுத்து கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஒவ்வொரு சமூகமும் உள்ஒதுக்கீடு கோரிக்கையை எழுப்பினால் அதை உடனடியாக நிறைவேற்ற மாநில அரசால் இயலாது. நிறைய சட்ட சிக்கல்கள் உள்ள இந்த இடஒதுக்கீடு விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.